அட போ, ஏய் நான் போறேன் போறேன்.
நிஷா நிஷா எதுக்கு வர சொன்னான்னு தெரியல. இங்க வந்து வெயில்ல நிக்கிறா. ஏய் ஏன் அங்க வந்து வெயில்ல நிக்கிற தனியா?
ம்
மூஞ்சில அப்படி வாடி இருக்குது.
சரி சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கோசரம் சீக்கிரமா உன்னை வர சொன்னது.
என்ன விஷயம்? அது வீட்டுல சொல்ல வேண்டியதானே? இரு, கழுத்துல ஒரு பூச்சி வருது, தட்டு. இங்க இங்க. ஆ
இங்க பாரு, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த வச்சு நீ ரொம்ப ஷாக் ஆயிடக்கூடாது, ஓகேவா? ரொம்ப கோவப்படக்கூடாது, பார்த்து ரொம்ப இது எதுனா ஆயிட போகுது உனக்கு.
ஏ என்னடி சொல்ற? ஏதாவது பிரச்சனையா? இல்ல நீ சொல்றத பார்த்தாலே இப்ப எனக்கு வயித்தே கலக்குதா.
ம் சரி, ஏன் அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
ஏதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம் வா.
முக்கியமான விஷயம் வீட்டுலாம் பேச முடியாது, இங்கதான் பேச முடியும்.
சரி சொல்லு சொல்லு.
ம் எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் சுத்தமா எனக்கு விருப்பமே கிடையாது.
ஏன் என்னடி சொல்ற?
எங் ஆமா, எங்க வீட்டுல
ஏண்டியா உன் சம்மதத்தோட தானே ஊர் ஏறி நம்ம கல்யாணம் பண்ணோம்.
எங்க வீட்டுல வந்து உன்னெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏன்னா பொண்ணு பார்க்க வந்தோம்ல, நிச்சயதார்த்தம் பண்ணோம்ல, அப்ப சொல்ல வேண்டியதானே?
ம் ஏ எங்க வீட்டுல வந்து பணத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஏ அவங்க பெரியவங்க, நீ நல்லா இருக்கும்னா அப்படி பண்ணுவாங்க. உனக்கு எங்க போச்சு? உங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே?
என்னோட வயசுக்கு வந்து என் வயசுல இருக்கிறவங்க தான் நான் பார்த்திருக்கேன். நான் ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவா? அவன் தான் கல்யாணமும் பண்ணிக்க போறேன்.
ஏன்னா இது கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே? இப்ப கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது, இப்ப திடீர்னு தூக்கி குண்டை போட்டேன்னா நான் என்ன பண்றது சொல்லு? சரி லவ் தானே பண்ணுன, விட்டு தொலை. உனக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஊருக்கு யாருக்கும் தெரிய வேணாம்.
ஏ சொட்ட, உனக்கு பிடிக்காம உன் கூட எவன் வாழ்வா? நான் கேட்கிறேன், எப்படி வாழ்வாங்க உன் கூட?
ஏய்
எனக்கு பிடிச்ச ஒருத்தன் இருக்கும்போது அவங்க கூட தான் வாழ முடியும்.
என்னடி இப்ப நீ, ஏய் இப்ப நீ திடீர்னு இப்படி சொல்ற, என்னடி நான் என்னடி பண்றது?
இந்த பாரு, எனக்கு வந்து அப்ப என்னால சொல்ல முடியாத சூழ்நிலை. என் வீட்டுல வந்து பணம் தேவைப்பட்டுச்சு, அவங்களுக்கு தேவை ஏ அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, அப்ப கேட்டாங்க, அப்ப கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஏன் இப்ப நீ சொல்லிட்டு இன்னொருத்தன் கூட நீ போயிடுவா, அப்ப என் வாழ்க்கை கேள்விக்குறியாம.
சரியா? உன்ன மாதிரி ஒரு குடிக்காரங்க வீட்டுலாம் நான் வாழ முடியாது, அதெல்லாம் எனக்கு தேவையும் கிடையாது.
ஏ எல்லாரும் வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க பொண்ணு வீட்டுல இருந்து வாங்கி. நான் வந்து உனக்கு தோப்பு தரவுலாம் எழுதி வச்சு நான் உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். உங்க அப்பா அம்மா அந்த வார்த்தையை லவ் பண்ணது உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா?
உன்ன மாதிரி வயசானவங்க எல்லாம் வந்து எங்களை மாதிரி பொண்ணுங்களை வந்து பணத்துக்காக கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்க அந்த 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 பொண்ணு எவ்வளவு அவஸ்தைப்படுது.
ஏன் அவங்க பெரியவங்க வந்து பொண்ணு,
நீங்க போய் பத்து வருஷத்துல அஞ்சு வருஷத்துல மண்டை போட்டு செத்து போயிடுவேன். அந்த ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு நாங்க வச்சுக்கிட்டு எல்லாம் இது பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கணுமா?
ஏண்டி இவ்வளவு அறிவா நீ பேசுறியல்ல, ஒரு வார்த்தை என் நம்பர் தான் உன்கிட்ட இருந்தது இல்ல.
ஆஹ்
கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஏங்க நான் ஒருத்தவனை லவ் பண்றேன் என்ன சொல்லியிருந்தா உன் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், என் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும்ல.
அப்பெல்லாம் எங்க சொல்ல விட்டாங்க சொல்றதுக்கு?
ஏன் பெத்தவங்க வந்து புள்ளைங்க நல்லா இருக்கும்னு தான் பண்ணி வைப்பாங்க.
இப்ப சொல்லிட்டேல்ல. ஏய் இப்ப சொல்லிட்டேல்ல, இப்ப தெரிஞ்சு போச்சுல, இப்ப விட்டு போ.
ஏ இப்ப சொல்லி நீ இன்னொருத்த கூட போய் வாழ்வ, நான் என்ன பண்றது? என்ன எவ கட்டிக்குவா?
ஆமா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல நீ உன் மண்டை போட்டு போவ. நான் என் குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுப்பேனா? எல்லாம் எங்களை மாதிரி பொண்ணுங்களை எல்லாம் குடிக்காரன்னா இப்படிதானே நீங்களா ஏமாத்துறீங்க எங்களை வந்து.
ஏய்
சரியா?
ஏ அவங்க பெரியவங்க ஆயிரம் பண்ணட்டும், நீங்க மனசுல உள்ளது வீட்டுல.
பணத்தை கொடுத்து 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 உங்களுக்கு வயசாகி போச்சு. எங்களுக்கு வயசு கம்மியா பொண்ணு கம்மியான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நீங்க சீக்கிரமா மண்டை போட்டீங்க. நாங்க குழந்தைய வச்சுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கோம் எங்களை மாதிரி பொண்ணுங்களாம்.
ஏ நடந்தது நடந்து போச்சு, நம்ம ஒற்றுமையா வர யாருக்கும் தெரிய வேணாம். என் குடும்ப கௌரவம் வேற கெட்டுடும். தயவு செஞ்சு இங்க பாரு நிஷா, நான் சொல்றதை கேளாம்.
நீ அவனை மறந்துரு. நீ லவ் பண்ணுண்டாவே இருக்கட்டும், தயவு செஞ்சு அவனை மறந்துட்டு என் கூட சந்தோஷமா இரு ப்ளீஸ்.
உங்களெல்லாம் வந்து உங்க கூட ஒரு நாள் வாழ்றது பெரிய விஷயம். இதுல வேற வந்து உன்னை பார்த்தாலுமே எனக்கு பிடிக்கல. நான் உங்ககிட்ட இப்ப பேச கூப்பிட்டதே உங்களுக்கு பாய் சொல்லதான் வந்தேன்.
ஏ பாய் சொல்லி அப்ப என் வாழ்க்கை கேள்விக்குறா, நீ என்ன கொஞ்சம் நினைச்சு பாரு. ஊரே கல்யாணம் பண்ணி நாலு பேர் காரி துப்புவாங்க தெரியுமா?
அதுக்கு என்னுடைய வாழ்க்கை ஒண்ணும் பலியாக முடியாது, சரியா?
ஏ நீ முன்னாடியே முடிவெடுத்திருந்துருக்கலாம், ஏன்டி இப்படி பண்றீங்க?
என்னுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியம். என்
நாட்டுல வந்து எல்லா அப்பா அம்மாவும் பொண்ணுங்க நல்லா இருக்கணும், சொத்து சுகத்தோட இருக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி பொண்ணுங்க பசங்க லவ் பண்றாங்களா என்னன்னு கூட தெரியாம இந்த எங்களை மாதிரி இளைஞர் வாழ்க்கை வந்து எல்லாம் அழிக்கிறீங்க. சொத்து சுகத்தோட பொண்ணுங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நல்ல வசதியான மாப்பிள்ளைய பார்த்து மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுத்துட்றாங்க.
இதோ இது மாதிரி சொட்டையை பார்த்து நாங்க இளைஞரை பார்த்து நாங்க ஒண்ணு இளைஞர் வயசு உனக்கு.
ஏன் அவங்க பெரியவங்க நல்லா இருக்கும்னு பண்ணுவாங்க, உனக்கு அறிவு இல்லையா?
ஆஹ் எங்களை மாதிரி சின்ன பொண்ணுங்களை வந்து வந்து உங்களுக்கு பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு க கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்குவீங்க.
நீ படிச்ச புள்ள தானே. ஏன்டி ஏதாவது எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு நான் என்ன பண்றது தனியா? ஏய் ஏய் இங்க பாரு இங்க பாரு, நீ சொல்லிட்டு போ, என் வாழ்க்கைக்கு ஒரு எனக்கு பதில் சொல்லிட்டு போ. நீ இல்லாமலாம் என்னால இருக்க முடியாது.
இது பாரு, எனக்கு சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு, இது சொல்ல வெயிட் பண்ண ஆள் வேற நீ வெயிட் பண்றாரு.
ஏ யாரையும் வாழ ஏன்டி இப்படி என்னை திடீர்னு தூக்கி என்ன நடிக்கிற?
ஏ
ஏ நிஷா நிஷா நிஷா, நான் சொல்றதை கேளு நிஷா, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது நிஷா.
என் லவ்வர் என் ஆளு எனக்கு போக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
நிஷா நிஷா, நான் சொல்றது கேளு நிஷா.
ஏய்
நிஷா நிஷா இங்க பாரு, நீ நானும் மூணு மாசம் புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்ட, திடீர்னு நீ புருஷன் இல்ல இன்னொருத்தன் தான் எனக்கு புருஷன்னா என்ன காரி துப்பிடுவானுங்க.
அதெல்லாம் உன உன்னை நான் ஒரு நாள் புருஷனா நினைச்சு வாழவே இல்லை.
நீ வாழல, நான் நீ பொண்டாட்டிய நினைச்சு நான் வாழ்ந்துட்டேனே மூணு மாசம்.
நீ வந்து நான் வாழ்ந்துட்டு அப்படியே போய் செத்து போய் போய்
ஏன் என் புள்ள உன் வயித்துல வளருது, அதுக்கு என்ன பண்ணுவேப்பா?
ஏய் சுட்டா அதெல்லாம் கிடையவே கிடையாது, நான் களைச்சிட்டேன் போ.
கலைச்சிட்டியா? அடி பாவி, என் வாழ்க்கை நாசம் பண்ணி ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னடி பண்றது?
உனக்கு என்னடா வாழ்க்கை இருக்குது இந்த வயசுல?
எவன்டி அவன் உன்னை வந்து உன்னை எவ்வளவு லவ் பண்ண?
இன்னும் ரெண்டு வயசு மண்டை போட்டு நீனா உனக்கு ஒன்னும் வாழ்க்கை உனக்கு.
ஏன்டி உன்னை நான் பாத்துக்கிறேன், நீ போ. நான் வந்து எனக்கு வாழ்க்கை தான், என் வாழ்க்கை வேணும்னு தானே உன்ன மாதிரி ரெடி என் சொத்தை அழிஞ்சாலும் பரவாயில்ல, உன்ன மாதிரி அழகான பொண்ணு கூட வாழணும் தானே நான் இப்படி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஏய் உனக்கு வாழ்க்கை உனக்கு இன்னும் ரெண்டு வருஷம் என்ன காடு வா வான்னு வீடு வா வான்னு உனக்கு வாழ்க்கையா உனக்கு? ஆஹ் நான் அழகா இருக்கேன்னா என்ன என்ன என்னோட ஏஜ்ல உள்ள பையன் தான் லவ் பண்ண முடியும்.
இப்படி பண்ணிட்டு நிக்கிறியா?
அவன் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், வர சொல்லிருக்கேன். ஓ ஏ இங்க வாடா, இங்க வாடா தங்கம், சீக்கிரம் வாயா. ஏ வா வா உனக்கு
கட்டு புருஷன் அழுதுகிட்டு நிக்கிற, தங்கம் நகரம்னு சொல்லிக்கிட்டு நிக்கிற நீ.
பாரு, இவன் தான் லவ் பண்றானு. எனக்கு போய் கரெக்டா இருக்கா ஜோடி போட்டோம்.
ஏன்டி அவன் மூஞ்சியோட என் மூஞ்சிக்கு என்னடி குறை கண்ட நீனு?
அச்சோ அச்சோ.
இங்க பாரு, அவனு என்ன ஒப்பிட்டு பாரு, நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன், ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு, உனக்கு என்ன? ஏதோ லவ் பண்ணி தொலைச்சேன்னு கரும மறந்து தொலைச்சிட்டு என் கூட வாழலாமா? நிஷா, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது நிஷா, நான் சொல்றதை கேளாம் ப்ளீஸ். வா நம்ம வீட்டுக்கு போலாம், அவனை வீட்டுக்கு அனுப்பிச்சு விடு.
அட போ போய், நான் போலாம் நான் போலாம்.
நிஷா நிஷா.